Hi friends, hi. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா வெண்டைக்காய் பொரியல். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஆனியன் வந்து ஒரு ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு ஆனியன் போதும். நல்ல பெரிய ஆனியன்னா ஒன்று எடுத்து கட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து வெண்டைக்காயை நல்லா வாஷ் பண்ணி ட்ரை ஆன பிறகு கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாடலில் கட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்படி கட் பண்ணி வச்சாச்சு. ஒரு பாத்திரம் வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து வெண்டைக்காயை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ண விடணும். அப்போ தான் அந்த வளவளப்புலாம் தன்மை போகும். நல்லா வந்து ஃப்ரை பண்ண விட்ட பிறகு ஆயில் வந்து ஊற்றிக்கணும். ஆயில் கொஞ்சம் ஊற்றி தூள் போட்டுக்கோங்க. ஏன்னா இது நம்ம பொரியல் தானே பண்ண போகிறோம். அதனால் தூள் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தான் தாளிக்கணும். இதை ஃபஸ்ட்டு இந்த ஸ்டெப்பு முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம வெண்டைக்காய் பொரியல் வந்து செய்யணும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், என்னென்ன தேவையான பொருட்கள்னால் பச்சை மிளகாய் ஒரு 4 எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஆனியனும் கருவேப்பிலையும் கொஞ்சம், அப்புறம் தக்காளி. இது மட்டும் தேவையான பொருள். இது இருந்தால் போதும், நம்ம செஞ்சிடலாம். ஈஸி தான். இப்போ வந்து வெண்டைக்காய் வந்து வணங்கிட்டுருக்கு பாருங்கள். லைட்டாக வந்து பிளாக் கலர் சேஞ்ச் ஆகுது. இது வணங்கின பிறகு நம்ம ஆயில் ஊற்றி கொஞ்சோண்டு தூளுப்பு போட்டுக்கலாம். ஏன்னா பொரியல் செய்யும் போது வந்து தூளுப்பு தான் ஆட் பண்ணணும். கல் போட்டால் அந்த பொரியலை வந்து அப்படியே தான் விற்கும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நான் ஆயில் வந்து 2 ஸ்பூன் வந்து ஊற்றி வதக்கிக்கிட்டேன். இப்போ வந்து தூளுப்பு ஆட் பண்ண போகிறேன். இந்த பொரியல் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் கொஞ்சம் கம்மியாக செஞ்சு நீங்கள் கொடுத்தீங்கன்னா சாப்பாட்டிலே பிசைஞ்சு சாப்பிட்டுப்பாங்க. இப்போ இதை நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு வணக்கமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். அந்த வளவளப்பு வந்து கொஞ்சம் குறையிற மாதிரி நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பிளாக்காக சேஞ்ச் ஆகுது. நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வேறு பாத்திரத்தில் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஆயில் ஊற்றி கடுகு போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த அரிஞ்சு வச்சதை நம்ம எல்லாம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆனியன், பச்சை மிளகா, கருவேப்பிலை 3 போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கடுகு பொரிய ஆரம்பிக்குது. இப்போ போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கிக்கோங்க.
பொரியல் பண்ணும்போது கல்லுப்பு ஆட் பண்ண வேணாம் வெண்டைக்காய் பொரியலுக்கு. ஏன்னா இது கொஞ்சம் ட்ரையாக தான் பண்ண போகிறோம். நம்ம கொஞ்சம் தண்ணியாட்டம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த தண்ணியில் வந்து கல்லுப்பு வந்து கரைஞ்சிரும். அதனால் தேவையில்ல. நம்ம வந்து இப்போ ட்ரையாக தான் பண்ண போகிறோம். ஆனியனும் பச்சை மிளகாயும் போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. ஆனியன் ப்ரௌனிஷ் ஆன பிறகு இந்த டொமேட்டோ வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வணங்கிடுச்சு. இப்போ டொமேட்டோ ஆட் பண்ணிக்கோங்க. டொமேட்டோ ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. டொமேட்டோ வணங்கிறதுக்காக பிஞ்சளவுக்கு சால்ட் ஆட் பண்ணலாம். ஏன்னா இதிலே நம்ம சால்ட் ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் கொஞ்சமாகவே போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம செஞ்சு வச்சதை வெண்டைக்காயை இதில் எடுத்து போட்டுக்கலாம். அதுதாங்க வெரி வெரி சிம்பிள் தான். நெக்ஸ்ட்டு இதிலே கொஞ்சம் வணங்க விடுங்க, இந்த காரம் ஏற வரைக்கும். இப்போ பாருங்கள், வதக்கியாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த தேங்காய் திருவலை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுமாரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு லைட்டாக மஞ்சத்தூள் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு காய் வணங்கும் போது நம்ம தக்காளி போட்டோம்ல, அப்போ கூட ஆட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். சுவையான வெண்டைக்காய் பொரியல் ரெடி. ஒரு டைம் இப்படி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே மாதிரியே செஞ்சுருக்கறனால இப்படி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். Okay friends, bye.